கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிருபையின் வார்த்தை என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 1வது வசனம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். சங்கீதக்காரன் அழகாக நமக்கு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்கள் பாக்கியம் பெற்ற ஜனங்களாய் இருக்கவில்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இன்றைக்கு பாக்கியம் பெற்ற ஜனங்களாய் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நம்முடைய மீறுதல்களை, நம்முடைய பாவங்களை ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே எல்லாவற்றையும் மன்னித்திருக்கிறார். மன்னித்தது மட்டுமல்ல, நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார், வெற்றியை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே பாவம் செய்கிற ஜனங்கள் பாவ உணர்வு அடைவதில்லை. இந்த உலகத்திலே மீறுதல்களை செய்கிற ஜனங்கள் அந்த மீறுதலின் நிமித்தமாய் வருகிற தண்டனை அவர்கள் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்காக ஒருவர் மரித்திருக்கிறார். நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக இயேசுவாகிய தெய்வம் சிலுவையிலே மரித்திருக்கிறார். அந்த மரணம் நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறது. வேதாகமம் இப்படியா சொல்லுகிறது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய பாவங்களையும் இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். தூய அகஸ்டின் என்கிற ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே செய்த பாவங்களை நினைத்து ஒவ்வொரு நாளும் அவன் அழுது கொண்டிருக்கிறான். அந்த பாவத்திலிருந்து அவனால் விடுபட முடியவில்லை. அந்த அக்கிரமமான செய்கைகளிலிருந்து அவனால் விடுபட முடியவில்லை. இந்த சங்கீதம் 32ஆம் சங்கீதத்தை திரும்ப திரும்ப அவர் வாசிக்கிறார். இந்த சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது அவருக்குள்ளாக பெரிய ஒரு மன மாற்றம் வருகிறது. தன்னை அறியாமலும் கண்ணீரோடு இந்த வசனத்தை அவர் வாசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர் உள்ளத்திலே அவர் செய்த பாவங்களை உணர்த்தியது. அந்த பாவ உணர்வு அடைந்த அந்த மனிதன், தூய அகஸ்டின் என்கிற ஒரு மனிதன், அந்த பாவ உணர்வு அடைந்தவனாய் கிறிஸ்துவண்டை முழுவதுமாய் தன் ஆத்மாவை, சரீரத்தை, ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். இந்த ஒப்பு கொடுத்தது நிமித்தமாய் கர்த்தர் அந்த மனிதனை ஆசீர்வதிக்க விரும்பினார். படிப்படியாய் அந்த மனிதனுடைய குணாதிசயங்கள் மாற்றப்பட்டது. தேவனுடைய வல்லமை பெற்ற மகனாய் மாறினார். அந்த மனிதன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் இருந்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே சங்கீதத்திலே நாம் வாசித்தோம், நம்முடைய மீறுதல்களை நம்முடைய பாவங்களை இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அது மட்டுமல்ல, லூக்கா 5ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் வேதம் இப்படியாய் சொன்னாலும் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய முடியாது, அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனிடத்திலிருந்து இரக்கத்தையும் தேவனிடத்திலிருந்து கிருபைகளையும் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறான். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த நாட்களிலே சிலுவை பாடுகளும் கல்வாரி அன்பும் தேவனுடைய ஆசீர்வாதங்களும் நம்மை சிலுவை அண்டை நடத்தும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமாய் இருக்கிறேனா, உமக்கு பிரியமான காரியங்களை செய்கிறேனா என்பதை குறித்து ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யும் பொழுது அந்த அறிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலும் 24வது வசனத்திலும் ஆண்டவருடைய வார்த்தை, மோசே ஆரோனை பார்த்து ஒரு வார்த்தையை கேட்கிறான். ஆரோன் மோசேயினிடத்தில் சொல்லும் பொழுது, நான் இந்த ஜனங்களிடத்திலே தங்க நகைகளை கேட்டேன், அவர்கள் கொடுத்தார்கள், ஆனால் அந்த நகைகள் ஒரு கன்றுக்குட்டியாய் மாறிப்போனது என்று சொல்லி ஒரு பொய்யை சொல்லுகிறான். ஆனால் என்ன நடந்தது? ஆரோன் அந்த நகைகளை கொண்டு கருப்பிடித்து அதை உருக்கி அது நன்றாக ஒரு கன்றுக்குட்டியாய் அவன் செய்கிறான். அவனுடைய செயல் தேவனுக்கு அது மிகுந்த வருத்தத்தை உண்டாக்கினது, ஒரு கோபத்தை உண்டாக்கினது. ஆனால் அது எல்லாவற்றையும் மறைத்து மோசேயினிடத்திலே ஒரு பொய்யை சொல்லுகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாதாரணமாக அந்த பொய் அவனுக்கு ஒரு பெரிதாக எண்ணாவிட்டாலும் கர்த்தருடைய பார்வையிலே அது வெளியேறப்பட்ட ஒரு பாவமாய் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது. தேவனிடத்திலே சேருகிறவர்களாகிய நாம் ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கை செய்யும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வாதமாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். கர்த்தர் தாமே உங்களை மீண்டும் அவருடைய சன்னிதானத்திலே கரைதிரையற்றவர்களாய் அவர் வரும் பொழுது பாவம் இல்லாத ஒரு குற்றமில்லாத ஒரு மனசாட்சியுடைய மனிதர்களாய் கர்த்தர் நம்மை அவருடைய சன்னிதானத்திலே நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.